அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் உடைய family accidental care benefit. So இந்த பெனிஃபிட்ல என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் பெனிஃபிட் வந்து தனியாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் இப்போ ஒரு குடும்பத்தில் அவர் தான் வந்து வேலை பார்க்குறாரு அப்படின்னா, அவர் 4 இடங்களுக்கு போயிட்டு வராரு, சுற்றிட்டு வராரு அப்படின்னா அவருக்கு தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் பாலிசி போட்டுக்கலாம். அது வந்து கொஞ்சம் ப்ரீமியம் அதிகமாக இருக்கும், கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். இது ஒன்லி வந்து ஃபேமிலி ஆக்சிடென்டல், ஒரு குடும்பத்துக்கு மொத்தத்துக்குமே என்ன செய்யலாம், ஒரு ஆக்சிடென்ட் பாலிசி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த பாலிசிக்காக அந்த குடும்பத்துல இருந்து எவ்வளவு ப்ரீமியம் கட்டுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பத்துல இருந்து 2 பெரியவர்கள் 3 குழந்தைகள் வரையும் இந்த இதுல வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேல யாரையுமே நம்ம என்ன செய்ய முடியாது, ஆட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த குடும்பத்துல 10 லட்ச ரூபாய் எடுத்தாங்கன்னா வருடத்திற்கு 885 ரூபாய் கட்டினா போதும். இது வந்து குடும்பம் மொத்தத்துக்குமே என்ன செய்யும், கவர் ஆயிரும். அதே மாதிரி 20 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம் எல்லாமே முதல் வருடம் ரெண்டாவது வருடம் எல்லாமே சேர்த்து கொடுத்துருக்கேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கிளைம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு ஃபேமிலியா இருக்காங்க. ஸோ எத்தனை பேர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ பீரியட் ஆஃப் இன்சூரன்ஸ் 1/6/2020 to 31/5/2021 வரை பீரியட் இருக்கு. டெத் டேட் வந்து 12/1/2020. எப்போ நடந்திருக்கு, ஒரு 6 மாசம் கழிச்சு நடந்திருக்கு. ஒரு ஆக்சிடென்ட் டெத்து. ஆனா அது வந்து இந்த பாலிசி வந்து செல்ஃபா ஒருத்தவர் எடுத்திருக்காருல்ல, அந்த குடும்பத்திலேயே அவர் தான் தலைமை தாங்கி எடுத்திருக்காரு. அவர் 50 லட்சம் ரூபாய்க்கு பிரீமியம் எடுத்து 4426 ரூபாய் கட்டியிருக்காரு. அவர் இறந்தனால அந்த குடும்பத்திற்கு நிறுவனம் சார்பாக 50 லட்சம் ரூபாய் என்ன செய்யறோம், கொடுக்கிறோம். ஓகேயா, இது வந்து ஆக்சிடென்ட் பாலிசி. இதே இது கிளைம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ரெண்டாவது பாருங்க. இதுல வந்து ஃபேமிலி சைஸ் பாத்தீங்கன்னா அதே 2 சில்ட்ரன், 2 அடல்ட், ஒரே ஒரு சில்ட்ரன் தான். ஓகேங்களா, மேலேயே 2 அடல்ட் ஒரே ஒரு சில்ட்ரன் தான். பட் இங்க வந்து டெத் வந்து பாத்தீங்கன்னா accidental death of the children, child, ஒரே ஒரு சைல்டு மட்டும் என்ன செஞ்சிருக்கு, இறந்திருக்கு. அந்த சைல்டுக்குரிய பேமெண்ட் எவ்வளவு அப்படின்னா, அது இப்ப இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு நிறைய பேப்பர்ல பாக்குறோம், நம்ம யாரும் இறக்கக்கூடாதுன்னு தான் நம்மளுடைய எண்ணம். பட் விபத்துன்றது நம்மள அறியாமலேயோ காலத்தினுடைய கோலங்கள்னாலே அந்த மாதிரி நடக்குது. ஸோ அது வந்து பிள்ளைங்க வந்து ஸ்கூல்ல படிக்கும் பொழுது பஸ் ஏறி 2 5 வயசு 6 வயசுல ஆகுது, டிராவல் பண்ணும்போது தண்ணீர்ல மூழ்கி சாகுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன செய்யுது, நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஃபேமிலியை போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இது ஒரு பாதுகாப்பான திட்டம், அதுக்காக வந்து கொடுக்கப்பட்டதுதான். ஸோ அந்த குழந்தைகள் இறந்ததுக்கு 12.5 லட்ச ரூபா என்ன செய்தோம், கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்து வந்து அடுத்த இன்சூரன்ஸ் யாரு அப்படின்றத பாருங்க. அந்த கிளைம் பீரியட் வந்து பேலன்ஸ் தொகை வந்து டிராவல் ஆகும். செகண்ட் ஆக்சிடென்ட் நடக்குது, அப்ப வந்து யாரு உடைய ஒரு டெத்து நடக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ அவங்களுடைய டெத்தை பொறுத்தளவு பேலன்ஸ் தொகை செல்ஃப்ல நடந்துச்சுன்னா பேலன்ஸ் எவ்வளவு தொகையோ அதை கொடுத்துருவாங்க அந்த காலகட்டத்தில். அந்த இயர்ல நீங்க இது ரெண்டாவது இயரா கட்டியிருந்தீங்கன்னா அப்ப முழு தொகையும் கிடைக்கும். ஒரே இயர்ல 2 கிளைம் வரும்போது அந்த சில்ட்ரனுக்குரிய கிளைம் தனியாகவும் செல்ஃபுக்குரிய பேலன்ஸ் இருக்கிற தொகையை கிளைம் முழுமையாகவும் கொடுக்கப்படும். ஸோ இதுதான் வந்து ஆக்சிடென்ட் பாலிசியுடைய ஃபேமிலி ஆக்சிடென்ட் பாலிசியுடைய சுருக்கமான பதிவு. மேலும் தகவலுக்கு யூடியூப்ல ஆடு டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல போடுறீங்க, சார் உங்க கான்டாக்ட் நம்பர் என்ன சார் இருக்கு அப்படின்றதெல்லாம் கேட்கறாங்க. பட் நான் எல்லா பதிவுலையுமே சொல்றதுதான், ஆடு டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பர்ஸ் எல்லா டீட்டெயிலும் இருக்கும். கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பாலிசினாலும் சரி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடலாம். இன்னைக்கு பாலிசி எடுக்க வெளியே போய் யாரையோ பார்த்து எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இன்னைக்கு ஆன்லைன்லேயே பாலிசி நிறைய விற்கிறாங்க. எங்களை மாதிரி ஏஜென்ட் எடுக்கும் பொழுது உங்களுக்கு வேண்டிய எல்லா அனுகூலமான விஷயங்களும் ஏற்படுத்தி நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். அது எந்த பாலிசிகளாக இருந்தாலும் சரி. மேலும் தகவலுக்கு அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ சப்போஸ் உங்களுக்கு யாராவது ஷேர் பண்ணாங்கன்னா அந்த முகவரியை கான்டாக்ட் பண்ணுங்க.